வாரிசு அரசியல் குறித்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் ரொம்ப தீவிரமாகவே பேசிக்கிட்டு இருக்காரு. பீகாரில் போய் கூட நான் வாரிசு அரசியலை ஒழிக்க போகிறேன் அப்படின்னு தீவிரமாக பேசியிருக்காரு. தொடர்ந்து இந்த ஊரை ஆக்கிரமிச்சு இருக்கக்கூடிய இந்த வாரிசு அரசியலை ஒழிக்கிறது பாஜகவோட கடமை அப்படின்னு தொ தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பல்லடத்தில் வாரிசு அரசியலுக்கு எதிராக பிரதமர் நரேந்திர மோடி பேசும்போது அவர் கூட இருந்தது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரவி பச்சமுத்து. அவர் வந்து பாரிவேந்தருடைய மகன். இன்னைக்கு பாரிவேந்தருடைய ஐஜேகே கட்சிக்கு அவர் தான் தலைவர். அவங்க கூட்டணியில் சேர்த்திருக்கக்கூடிய ஜான் பாண்டியனுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளர் யாருன்னு பார்த்தா ஜான் பாண்டியனுடைய மனைவி பிரிசிலா பாண்டியன். மூப்பனாருடைய வாரிசா அரசியலுக்கு வந்து இன்னைக்கு தமாகாவை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஜி கே வாசனை கூட்டணியில் வச்சுக்கிட்டே வாரிசுக்கு எதிராக, வாரிசு அரசியலுக்கு எதிராக நம்ம நரேந்திர மோடி பேசியிருக்காரு. அதே மாதிரி தான் அவங்க ஏற்கனவே பீகாரில் கூட்டணி வச்சிருக்கக்கூடிய ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சி, அந்த கட்சியை ரெண்டாக உடைச்சி ரெண்டு வாரிசுகளை உருவாக்கி ராம்விலாஸ் பாஸ்வான் தம்பிக்கும் அவருடைய பையனுக்கும் இடையில மோதலை உருவாக்கி இன்னைக்கு அந்த ரெண்டு வாரிசுகளுமே தன்னோட கூட்டணியில வச்சிருக்காங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல சரண் சிங்கோடைய பேரனா அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆர்எல்டி கட்சி தலைவரை சரண் சிங்குக்கு பாரத ரத்னா கொடுத்து கூட்டணியில சேர்த்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு அவங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தேமுதிகவை எடுத்து பார்த்தோம்னா விஜயகாந்துடைய வாரிசா அந்த கட்சிக்கு இன்னைக்கு தலைமை தாங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறது பிரேமலதா தான். இவங்க கூட கூட்டணிக்கு வந்தால் அவங்க சீட்டு கொடுக்க போகிறது பிரேமலதாவுக்கும் விஜயகாந்தோடைய மச்சான் சுதீஷுக்கும் ரெண்டும் அவருடைய பையங்களுக்கும் தான். மொத்தமாக அது ஒரு வாரிசு கட்சியாகவே இயங்கிக்கிட்டு இருக்கு. இன்னொன்று, இவங்க கடந்த காலத்தில் கூட்டணி வச்சு இப்போவும் எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு தூண்டில் விட்டுருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியும் ராமதாசுடைய வாரிசா அந்த கட்சியை நடத்த வந்த அன்புமணி ராமதாஸ் தான் தலைவராக இருக்கார். ஆக இந்தியா முழுக்க இவங்க கூட்டணி வச்சிருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தா எல்லாருமே வாரிசு அரசியல் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க கட்சி அப்படின்னு எடுத்து பார்த்தா கூட வசுந்தராஜ் சிந்தியா அந்த மொத்த குடும்பமும் வாரிசு அரசியலை பண்ணக்கூடிய ஒரு குடும்பம். எடியூரப்பா பையனுக்கு கர்நாடகத்தில் இவங்க கட்சியில இடம் கொடுக்குறாங்க. கர்நாடகத்தில் இவங்க கூட்டணி வச்சிருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனதாதளம் அதோடைய தலைவர் குமாரசாமி கூட தேவகவுடாவுடைய மகனா வாரிசா தான் அரசியல் பண்ணாரு. இப்பவும் ஒரு வாரிசு அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆந்திராவில் கடந்த காலத்தில் இவங்க கூட்டணி வச்சவங்களும் இந்த முறை கூட்டணி வைக்க முயற்சி பண்ண சந்திரபாபு நாயுடு, என் டி ராமாராவுடைய வாரிசு, ஜ ஜெகன்மோகன் ரெட்டி, ஒய் எஸ் ராஜசேகர் ரெட்டியோட வாரிசு, இப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா வாரிசுகளோடும் கூட்டணி வச்சு அரசியல் பண்ணிட்டு தன்னுடைய கட்சியிலையும் வசுந்தராஜ சிந்தியா மாதிரியான குடும்பங்களுக்கு பதவி கொடுத்துட்டு எடியூரப்பா மகனுக்கு பதவி கொடுத்துட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க. அமித்ஷாவுடைய மகன் அவருடைய வாரிசுங்கிற ஒரே காரணத்தினால தான் அவர் கிட்டத்தட்ட இந்த இந்தியா, இலங்கை இப்படி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கிரிக்கெட் கவுன்சில்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு அப்படின்னு இலங்கையுடைய ஒரு முன்னாள் கிரிக்கெட் வீரரே பேசினார். அமித்ஷாவுடைய வாரிசு இந்தியா கடந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த கிரிக்கெட் உலகத்துக்குள்ள. இன்னைக்கு பிசிசிஐயுடைய தலைவராக இருக்கிறாரு. அதுக்கெல்லாம் காரணம் அவர் அமித்ஷாவுடைய வாரிசுங்கிறது தானே தவிர வேற எந்த தகுதியும் கிடையாது. கிட்டத்தட்ட பாஜகவில் எடுத்து பார்த்தோம்னா அவங்களுடைய இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயல், வாஜ்பாய் அமைச்சர் அமைச்சரவையில் இருந்த வேத் பிரகாஷ் கோயலுடைய மகன், மேனகா காந்தியையும் வாரிசு தான், வருண் காந்தியும் வாரிசு தான். அவங்களெல்லாம் கட்சியில் வச்சுருந்தாங்க. கோவாவுடைய வாரிசு அரசியலை தொடக்கி வச்சதே பாஜக தான். அந்த மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் பிரதாப் சிங்கா ராணேவுடைய மகன் விஸ்வஜித் ராணேவை அமைச்சராக்கி அங்க வாரிசு அரசியலை தொடங்கினாங்க. பாஜகவுடைய முன்னாள் முதலமைச்சராக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் கூட அந்த மாநிலத்துடைய முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினர் கங்காதர் பட்னாவிஸோடைய மகன். இதே மாதிரி வாஜ்பாயோட அமைச்சரவையில் இருந்த பிரமோத் மகாஜனுடைய மக பூனம் மகாஜன் வந்து மும்பையில் ஒரு நாடாளுமன்ற தொகுதியோட உறுப்பினராக இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபியுடைய முதல் முதலமைச்சராக இருந்த கல்யாண் சிங்குடைய மகன் ரஜ்வீர் எடா அப்படிங்கிற தொகுதியுடைய மக்களவை உறுப்பினராக இருக்காரு. மோடி அமைச்சரவையில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இப்பவும் இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங்குடைய மகன் பங்கஜும் பாஜகவோட உத்தரப்பிரதேசத்துடைய பொதுச் செயலாளராக இருக்காரு. ஒட்டு மொத்தமா இந்தியா முழுக்கவே சுஷ்மா ஸ்வராஜுடைய கணவர் கூட இவங்க ஆட்சி காலத்துல ஏற்கனவே கவர்னராக இருந்தவர். ஒட்டுமொத்தமா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா வாரிசு அரசியல் கட்சிகளோடும் கூட்டணி வச்சிருக்காங்க. அமித்ஷா மகன்ல இருந்து சுஷ்மா ஸ்வராஜ் கணவர் வரைக்கும் இவங்க எல்லாருமே வாரிசு அரசியலை பாஜக குலையும் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா இந்த கட்சி அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க நாங்க ஜனநாயகமானவர்கள், ஓபிசி பிரதமராக்கி இருக்கிறோம், எல்முருகனை தலைவராக்கி இருக்கிறோம்லாம் கதை விடுவாங்க பார்த்தீங்களா. இவங்களை இயக்குற ஆர்எஸ்எஸ் உடைய தலைமை பீடத்துக்கு சித்பவன் பார்ப்பனர்களை தவிர வேற யாருமே வர முடியாது. அப்போ சித்பவன் பார்ப்பனர்களுடைய வாரிசுகளுக்கு மட்டுமே இயங்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் உடைய கிளை அமைப்பாக இயங்கக்கூடிய பாஜக வாரிசு அரசியலை பேசிக்கிட்டு இருக்கு. ஆக இவங்களுக்கு வாரிசுகள் அரசியல் இருக்க கூட பிரச்சனை கிடையாது, இவங்களே வாரிசு அரசியல் பண்றவங்க தான். ஒட்டுமொத்தமா பார்த்தா ரெண்டாயிரம் வருஷமா வர்ணாசிரம தர்மத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய பாஜக. இந்த வர்ணாசிரம தர்மம் அப்படிங்கிறதே பிறப்பின் அடிப்படையிலேயே எல்லாத்தையும் கொடுக்கணும், பிறப்பின் அடிப்படையிலேயே வேலை வாய்ப்பு, பிறப்பின் அடிப்படையிலேயே கல்வி, பிறப்பின் அடிப்படையிலேயே பதவிகள், பிறப்பின் அடிப்படையில் தான் மன்னர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிலைநிறுத்தக்கூடிய இந்த வர்ணாசிரமத்தை, இந்த வர்ணாசிரமங்கிற வாரிசு அரசியலை உருவாக்கி உண்மையான வாரிசு அரசியலா பார்ப்பனர்களுடைய வாரிசுகள், மேல்ஜாதிக்காரர்களுடைய வாரிசுகளுக்கே எல்லா வளங்களும் கொடுக்கப்படணும் அப்படிங்கிற அரசியலை முன்வைக்கிற பாஜக ஆர்எஸ்எஸ் இங்க வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபியை எதிர்க்கக்கூடிய வாரிசுகள் அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின், ராகுல் காந்தி, இப்படி பாஜக ஆர்எஸ்எஸ் இந்த சித்த வர்ணாசிரம தர்மம், இந்த சித்தாந்தத்தை எதிர்த்து பேசக்கூடிய அரசியல் வாரிசுகள்லாம் இவங்களுக்கு பிரச்சனையே தவிர வாரிசுகள் அரசியலில் இருக்கிறதும் வாரிசுகள் முதலமைச்சர்களாக இருக்கிறதும், கர்நாடகாவில் கூட முன்னாள் முதலமைச்சர் எஸ் ஆர் பொம்மையோடைய மகனை முதலமைச்சராக வச்சவங்க இவங்க. இப்படி வாரிசுகள் முதலமைச்சர்களாகவும் தலைவர்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் மத்திய அமைச்சர்களாகவும் அரசியலில் கோல கோல வச்சுறதோ, சித்மோகன் பார்ப்பனர்களுடைய வாரிசுகளே ஆர்எஸ்எஸ்ஐ இயக்கிறதோ, இந்தியா முழுக்க சிந்தியா குடும்பங்கள் மாதிரியான ராஜ பரம்பரைகள் அதி வாரிசு அரசியல் செஞ்சு அதிகாரம் பண்றதோ இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இவங்க பேசக்கூடிய வாரிசுகள், இவங்க பேசக்கூடிய வாரிசு அரசியலோட ஒரிஜினல் முகம் இதுதான்.